السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோழர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான மாதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய துல்ஹஜ் மாதத்தின் முதல் ஜும்ஆவிலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்திருக்கின்றார். சங்கைக்குரியவர்களே, சென்ற வாரத்திலே நாம் பார்த்தோம் புனித துல்ஹஜ் மாதம் எவ்வளவு சிறப்பிற்குரியது. துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான, அல்லாஹுடைய பிரியத்தையும் மொஹப்பத்தையும் நெருக்கத்தையும் பெற்றுத் தரக்கூடிய அற்புதமான 10 நாட்கள். அந்த 10 நாட்களில் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் மற்ற நாட்களில் செய்யப்படும் அமல்களை விட அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானவையாக இருக்கிறது என்ற ஹதீஸை நாம் பார்த்தோம். ஈர்லகத்தென்ற எம்பெருமான ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களின் சிறப்புகளை பற்றி நமக்கு நிறைய சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். சஹாபாக்கள் சொல்லுவார்கள், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற சஹாபாக்கள் எல்லாம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களில் கடைவீதிகளுக்கு சென்று சப்தமிட்டு தக்பீரை சொல்லக்கூடியவர்களாக இருந்துள்ளார்கள் என்ற விஷயத்தை நாம் பார்க்கின்றோம். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களை நாங்கள் 10,000 நாட்களுக்கு சமமாக கருதினோம். காரணம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களின் ஒவ்வொரு நாளும் மிக மிக அற்புதமான நன்மைகளை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய நாட்கள் என்று சொல்லுவார்கள். எனவே நாங்கள் ஒவ்வொருத்தரும் முதல் 10 நாட்களில் ஒவ்வொரு நாளையும் 10,000 நாட்களுக்கு சமமாக நாங்கள் கருதினோம். துல்ஹஜ் மாதத்தின் அந்த 10வது நாள், 9வது நாளும் 10வது நாளும் நாங்கள் பல்லாயிரக்கணக்கான நாட்களுக்கு சமமாக அதை கருதினோம். மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருந்தோம். அதற்கும் காரணம் பெருமானாருடைய ஹதீஸ் தான் என்று சொல்லுவார்கள். ஆக சங்கைக்குரியவர்களே, அது போன்ற நிறைய செய்திகளை நாம் சென்ற வாரத்தில் பார்த்தோம். துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களின் சிறப்புகள் எண்ணற்றவை. அந்த 10 நாட்களை நாம் பெறக்கூடிய நேரத்திலே நாம் அதை மிகுந்த கண்ணியத்தோடு மரியாதையோடு அதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் பார்த்தோம். நாம் துல்ஹஜ் மாதத்தை தொட்டு இரண்டாவது நாளிலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். இன்னும் சில தினங்களிலே துல்ஹஜ் மாதத்தின் 10 நாட்களும் முடிவடையக்கூடிய தருவாயிலே இருக்கின்றது. இன்னும் ஒரு வாரங்கள் மட்டுமே. இந்த நாட்களை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நோன்பு வைப்பதற்கும் நிறைய நன்மைகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்துள்ளார்கள் என்ற செய்திகளையும் நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னல் அஷர அஷர் அல் உத்ஹியா, அஷர் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சத்தியமிட்டு சொல்கின்றான். வல் அயாலின் அஷ்ர், 10 இரவுகள் என்று சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்கின்றான். அந்த 10 இரவுகள் என்பது துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள், அது 10வது நாள் என்பதாக பெருமானார் சொல்லுவார்கள். இன்னும் பெருமானார் சொல்லுவார்கள், வல் வித்ரு யௌம அரஃபா, ஒற்றைப்படை என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வல் வித்ரு ஷஃபீ வல் வித்ர் என்பதாக ஒற்றைப்படை என்பது சத்தியமாக, இரட்டைப்படை என்பது சத்தியமாக என்று சத்தியமிட்டு சொல்லுகின்றார். அப்படி சொல்லக்கூடிய நேரத்திலே ஷஃபா என்று சொன்னால் இரட்டைப்படை, வித்திர் என்று சொன்னால் ஒற்றைப்படை. ஒற்றைப்படையான நாட்கள் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான். அரஃபா நாள் துல்ஹஜ் மாதத்தின் பிறை 9 வருகின்றது. அந்த நாளை சத்தியமிட்டு அல்லாஹ் நமக்கு சொல்லுகின்றான். இன்னும் பெருமானார் சொல்லுகின்றார்கள், ஷஃபா இரட்டைப்படை என்று சொல்லுகின்றார்கள். இரட்டைப்படை என்று சொன்னால் யௌமுன் நஹர், அரஃபா நாளுக்கு முந்தைய நாள் இருக்கின்றதே பிறை 8, அதற்கு யௌமுன் நஹர் என்று சொல்லுவார்கள். அதற்கு முந்தைய நாள் பிறை 7 பற்றி சொல்லும் பொழுது பெருமானார் சொல்லுவார்கள், தர்பியா யௌமு தர்பியா என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். யௌமு தர்பியா என்றும், யௌமுல் நஹர் என்றும், யௌமுல் அரஃபா என்றும், யௌமுல் ஈத் என்றும் ஒவ்வொரு நாளையும் நமக்கு பெருமானார் வரிசையாக சொல்லிக் கொடுத்துக் கொண்டே வருகின்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே எப்படியும் சொல்கின்றார்கள், மாமின் ஐயாமின் அஹப்ப இலல்லாஹ் ஐய தஅப்பத லஹு ஃபீஹா மின் அஷ்ரி துல்ஹஜ்ஜா. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மாமின் ஐயாமின் அஹப்ப இலல்லாஹ் ஐய தஅப்பத லஹு, அல்லாஹ்வுடைய வணக்கத்தை நாம் செய்வதற்கு, அல்லாஹ்வை வணங்குவதற்கு மிக மிக பிடித்தமான, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நாட்கள் எது தெரியுமா என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், உலகத்திலே வேறு எந்த நாளும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக கிடையாது. அல்லாஹ்வுடைய பிரியத்தையும் முஹப்பத்தையும் பெற்றுத் தரக்கூடிய அற்புதமான நாட்கள் எதுவென்று சொன்னால் மின் அஷ்ரி துல்ஹஜ்ஜா, துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள் என்று பெருமானார் சொல்லிவிட்டு அடுத்து சொல்கின்றார்கள், யஅதிலு சியாமின் குல்ல யௌமி மின்ஹா பி சியாமி சனத்தின். இதை நீங்கள் எப்படி கருத வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் உறுதி கொள்ள வேண்டும், ஒவ்வொரு நாளும் அதிலே நோன்பு வைப்பதற்கின்றதே ஒவ்வொரு வருடம் நோன்பு வைப்பதற்கு சமமானது. ஒரு நாள் நோன்பு வைப்பது துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் ஒவ்வொரு நாளும் நோன்பு வைப்பது ஒரு நோன்பு ஒரு ஆண்டிற்குரிய நோன்புக்குரிய சமமான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று சொல்லிவிட்டு பெருமானார் அடுத்து சொல்கின்றார்கள், கியாமு குல்லு லைலத்தின் மின்ஹா கியாமி லைலத்தில் கத்ர். அந்த 10 நாட்கள் நீங்கள் இரவில் நின்று வணக்கம் செய்தால், இரவிலே நீங்கள் நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்தால், அந்த இரவில் நிற்பதற்கின்றது லைலத்துல் கத்ர் இரவுடைய சிறப்பை உங்களுக்கு பெற்றுத்தரும், நன்மைகளை பெற்றுத்தரும். லைலத்துல் கத்ர் இரவிலே நாம் நின்று வணங்கினால் எவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் வழங்குவானோ அது போன்ற நன்மைகளை துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களின் இரவுகளிலே நாம் நின்று வணங்கினால் அல்லாஹ் நமக்கு தரக்கூடியவனாக இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நோன்பும் ஒரு வருடத்துடைய நோன்புகளுக்கு சமமானதாகவும், ஒவ்வொரு நாள் நாம் இரவு நின்று வணங்குவது லைலத்துல் கத்ர் இரவின் அமல்களை வணக்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த துல்ஹஜ் மாதத்திலே நாம் அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும். முதல் 10 நாட்கள் பெருநாளை தவிர்த்து அதற்கு முந்தைய அரஃபா தினம் வரை, துல்ஹஜ் பிறை 9 வரை 1லிருந்து எல்லோருமே நோன்பு வைப்பது பெருமானாருடைய அற்புதமான ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளுக்கும் தனிப்பட்ட சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். நம்மால் அதை முழுக்க முழுக்க வைக்க முடியாவிட்டாலும் நம்முடைய சிரமங்களின் காரணமாக, பல்வேறு காரணங்களின் மூலமாக, நிர்பந்தத்தின் காரணமாக முழுமையாக வைக்க முடியாவிட்டாலும் அரஃபா தினத்தின் நோன்பையாவது நாம் வைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். துல்ஹஜ் மாதத்தின் நோன்புகள் இருக்கின்றது எவ்வளவு அற்புதமான நன்மைகளை பெற்று தருகிறது என்று சொன்னால், சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாபெரும் மார்க்க மேதையாக, அறிஞராக, ஆன்மீக மேதையாக திகழ்ந்தவர்கள் சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவ்வளவு அற்புதமான பேரறிஞர் அவர்கள். ஒரு தடவை துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் ஒரு நாளிலே பசரா நகரத்தில் இருக்கக்கூடிய கபர்ஸ்தானுக்கு, அடக்கஸ்தலத்துக்கு சென்று அங்குள்ள கபராளிகளை தியாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இரவு நேரத்திலே அவர்கள் நடந்த நிகழ்வை சொல்லுகின்றார்கள். சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாங்கள் கண்ட செய்தியை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். பசரா நாட்டு நகரத்திலே ஒரு நாள் இரவு நான் கபர்ஸ்தானிலே, அந்த ஊரில் இருக்கக்கூடிய கபர்ஸ்தானிலே சென்று, அடக்கஸ்தலத்துக்கு சென்று நான் அங்குள்ள கபராளிகளை தியாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நடுநிசி நேரத்திலே ஒரு கபரிலே மட்டும் ஒரு பேரொளி வந்தது, பெரு பிரகாசம் தெரிந்தது. அந்த பிரகாசத்தை பார்த்து மற்ற கபரெல்லாம் சாதாரணமாக இருக்கும் பொழுது இந்த கபரில் மட்டும் இவ்வளவு பிரகாசம் எப்படி வந்தது, இவ்வளவு பேரொளி அதிலே தெரிகின்றதே என்று நான் திகைத்து போய் அதிர்ச்சியாகி நான் பார்த்து கொண்டு சுய நினைவு இருக்கக்கூடிய நேரத்திலே திடீரென்று எனக்கு சுய நினைவு வந்தது. யாரோ என்னை அழைப்பதை போன்று இருந்தது. யா சுஃபியான் என்று என்னை அழைப்பதை போன்று சப்தம் கேட்டது. அந்த சப்தம் அந்த கபருக்கு அருகிலிருந்து வந்தது. எந்த கபரிலே பேரொளி வீசப்பட்டதோ வீசியதோ அந்த கபருக்கு அருகிலிருந்து வந்தது. சுஃபியானே, நீ அறியவில்லையா? நீ எவ்வளவு பெரிய அறிஞராக மார்க்கம் மேதையாக நீ இருக்கின்றாய், உனக்கு தெரியாதா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகின்றேன். துல்ஹஜ் மாதத்தின் ஒவ்வொரு நாளிலும் யார் நோன்புகளை வைக்கின்றார்களோ, அதிகமான நோன்புகளை யார் துல்ஹஜ் மாதத்திலே நோன்பு நோக்கின்றார்களோ அவருடைய கபரு அவருடைய மரணத்திற்கு பிறகு இப்படித்தான் பிரகாசிக்கும். இந்த பிரகாசம் பேரொளி உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் இதை செய்தால் உங்களுக்கு கிடைக்கும் என்ற சப்தம் அந்த கபருக்கு அருகிலிருந்து வந்தது என்று சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். சங்கைக்குள் நாம் விளங்க வேண்டும். துல்ஹஜ் மாதத்திலே நாம் நோன்பு நோற்றால் நமக்கும் நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்முடைய கபரிலே பேரொளி பிரகாசம் வீசும். நமக்கு வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதத்தில் நாம் நோன்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு அறிவுறுத்துகின்றது. இன்னும் ஹதீஸிலே பார்க்கின்றோம், அரஃபா நாளுடைய சிறப்புகளை பற்றி நிறைய நாம் பார்க்கலாம். துல்ஹஜ் மாதத்துடைய பிறை 9 வரக்கூடிய அரஃபா தினம், நாம் எல்லாம் அரஃபா நாளாக அந்த நாளை நம்முடைய ஊரிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்களுக்கு பெருநாள் என்பது அந்த அரஃபா தினம்தான் பெருநாள். நாம் பிறை 10 பக்ரீத் பெருநாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஹாஜிமார்களுக்கெல்லாம் பெருநாளை அல்லாஹ் எங்கே வைத்துள்ளான்? அரஃபா தினத்திலே தான் அல்லாஹ் வைத்துள்ளான். அரஃபா தினம்தான் அவர்களுக்கு உரிய பெருநாள். அவர்கள் அன்றைய தினத்திலே எல்லோரும் ஒன்று கூட வேண்டும் அரஃபா மைதானத்திலே. ஒரு நொடி பொழுது கூட அங்கே இருக்காமல் அங்கே தங்காமல் வெளியாகிவிட்டால் அரஃபா மைதானத்தில் செல்லக்கூடிய ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அத்தனை ஹாஜிமார்களும் எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் அந்த அரஃபா மைதானத்தில் குறிப்பிட்ட நேரம் வரை, அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஒரு நொடியாவது ஒரு நிமிடமாவது அங்கே தங்கி இருக்க வேண்டும். அங்கே தங்கி இருந்தால் மட்டும்தான் அவர் ஹாஜி என்ற பட்டத்தை பெறுவார். அவருடைய ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படும், அவருடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அவருடைய ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த அரஃபா மைதானத்தில் தங்காமல் இருக்கும் வரை அவருடைய ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படாது.
வரலாற்றிலே ஃபிக்ஹ் சட்ட நூல்களை நாம் பார்க்கின்றோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு மாதவிலக்கு ஏற்படுகின்றது. அந்த நேரத்திலே பெருமானாரிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்வது? அரஃபா மைதானத்தில் நீ வந்து தங்கு, ஒரு நிமிடமாவது தங்காமல் இருந்தால் உன்னுடைய ஹஜ்ஜு கூடாது என்று பெருமானார் சொன்னார்கள். ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். சங்கைக்குருவலே, அந்த அரஃபா மைதானத்திலே கூடக்கூடிய அந்த நாள் நாமெல்லாம் துல்ஹஜ் மாதத்தின் பிறை 9 அரஃபா நாளாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்றைய நாளில் நடந்த சிறப்புகளை நாம் சென்ற வாரத்தில் சில விஷயங்களை சொன்னோம். நம்முடைய மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் பரிபூர்ணமானது. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் என்ற வசனம் இறக்கப்பட்டது அன்றைய நாளில்தான். அன்றைய நாளில்தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டு சுமார் 300 ஆண்டுகளுக்கு மேலாக உலகத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடி திரிந்தார்கள். கடைசியாக அவர்கள் ஒன்று சேர்ந்து தங்களை ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொண்ட இடம் அரஃபா, அந்த மைதானம். அரஃபா நாளில்தான், அரஃபா மைதானத்தில் தான் அவர்கள் இருவரும் சந்தித்துக் கொண்டார்கள். எனவேதான் அரஃபு என்று சொன்னால் அறிந்து கொள்ளுதல், சந்தித்துக் கொள்ளுதல் என்ற அர்த்தம் கொண்ட அந்த பெயரை அந்த இடத்திற்கு இடமாக பெயராக அல்லாஹ் சூட்டிவிட்டான் என்று நாம் பார்க்கின்றோம். அரஃபா மைதானம் என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்துக் கொண்ட அந்த இடத்திற்கு அரஃபா என்று இன்றைக்கும் அல்ல, கியாமத்தினால் வரை பெயர் சூட்டப்பட்டு அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தௌராத் வேதத்தை எப்பொழுது கொடுத்தான்? துல்ஹஜ் மாதத்திலே முதல் 10 நாட்களிலே அந்த அரஃபா தினத்தில் தான் தௌராத் வேதத்தை கொடுத்து மூசா நபி அவர்களை தன்னிடத்திலே பேசக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கினான் தூர்சினா மலையில என்று நாம் சென்ற வாரங்களிலே நாம் பார்த்தோம். சங்கைக்குரியவர்களே, அதனுடைய வரிசையாக நான் பார்க்கும்போது தொடர்ச்சியாக அரஃபா தினத்தின் சிறப்புகளை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். மாமின் யௌமின் அக்ஸர மின் ஐ யஅதிக ஃபீஹி அப்தம் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. பெருமானார் சொல்கின்றார்கள், உலகத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே நரகவாசிகள் என்று முடிவு செய்யப்பட்ட நபர்களை, நரகவாசிகளை அல்லாஹ் உலகத்திலே ஒவ்வொரு சிறப்பான நாட்களிலும் விடுதலை செய்கின்றான் என்று பல நேரங்களிலே சொல்லியுள்ளார்கள் பெருமானார். பல நேரங்களிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு ரமலான் மாதத்திலே, ஒவ்வொரு வருடத்தின் ரமலான் மாதத்திலும் ஒவ்வொரு நாளிலும் நிறைய நபர்களை, நரகவாசிகளை அல்லாஹ் விடுதலை செய்வான். லைலத்துல் கத்ர் இரவிலையும் அல்லாஹ் விடுதலை செய்கின்றான். ரமலான் மாதத்தின் கடைசி இரவு பெருநாளைக்கு முந்தைய இரவிலையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகவாசிகளை அதிகமாக விடுதலை செய்கின்றான் என்ற ஹதீஸ்களை நாம் பார்க்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உலகத்திலே வேற எந்த நாளிலும் விடுதலை செய்யப்படாத அளவிற்கு அதிகமான லட்சக்கணக்கான நரகவாசிகளை விடுதலை செய்யக்கூடிய நாள் எது தெரியுமா? அது அரஃபா நாள் என்று பெருமானார் சொன்னார்கள். எனவேதான் சொல்கின்றார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகவாசிகளை அதிகம் அதிகமாக கணக்கில் இல்லாத நரகவாசிகளை விடுதலை செய்யக்கூடிய அற்புதமான நாள் அரஃபா நாள். அந்த நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அஃதல் ஐயாம் யௌமி அரஃபா, நாட்கள் எல்லாம் மிக சிறந்தது எது தெரியுமா? அரஃபா நாள் என்பதாக பெருமானார் இன்னும் சொல்கின்றார்கள். ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், அரஃபா தினத்தில்தான் அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகின்றது. அரஃபா தினத்திலே அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகின்றது, ரஹ்மத் இறங்குகின்றது, அல்லாஹ்வுடைய பரக்கத் இறங்குகின்றது, அல்லாஹ்வுடைய கருணை இந்த சமுதாயத்தின் மீது அளவற்ற நிலையிலே அல்லாஹ் அருள்மாறி பொழிகின்றான். இதை பார்க்கின்ற ஷைத்தான் இப்லீஸ் இதை பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய அருள் இறங்குவதையும் மக்களுடைய அல்லாஹ்வுடைய அடியார்களின் பெரும்பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதையும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுவதையும் ஷைத்தான் கண்டு அவன் மிக கேவலமடைந்தவனாக, சிதிலமடைந்தவனாக, இழிவடைந்தவனாக அவன் தன்னுடைய தலையிலே மண்ணை அள்ளி போட்டுக்கொண்டு எனக்கு வந்த கை சேதமே என்று அல்லாஹ்விடத்தை அழுது புலம்புகின்றான், கை சேதப்படுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். இந்த நிலை அவருடைய வாழ்க்கையில் இன்னொரு தடவை ஏற்பட்டது. எப்பொழுது என்று சொன்னால் பத்ர் போர் நடந்த நேரத்திலே நடந்தது. அவன் இவ்வளவு கேவலமடைந்து இழிவடைந்து கடுமையான கோபத்தில் இருந்தான். தன்னுடைய எந்த ஒரு முயற்சியும் பலனளிக்காமல் அல்லாஹ்வுடைய அடியார்கள் தன்னிடமிருந்து பாதுகாப்பு பெற்றுக் கொண்டார்களே, அல்லாஹ்வுடைய ரஹமத்தை இறங்கிக் கொண்டே இருக்கிறது என்று கோபமடைந்து மக்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய அடியார்களை அவன் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பாவங்களை செய்வதற்கு அவன் முயற்சி செய்ய வைக்கின்றான், முயற்சி செய்கின்றான், தூண்டுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இன்னும் ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், யார் அரஃபா தினத்திலே தன்னுடைய நாவையும் பார்வையும் செவிகளையும் யார் பாதுகாத்துக் கொள்கின்றார்களோ, மன் ஹஃபித லிசானஹு வ சம்இஹி வ பஸரிஹி, யார் பாதுகாத்துக் கொள்கின்றார்களோ, தன்னுடைய நாவையும் பார்வைகளையும் காதுகளையும் செவிகளையும் யார் முழுமையாக பாவங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்கின்றார்களோ, அரஃபா தினத்திலே பாதுகாத்துக் கொள்கின்றார்களோ, குஃபிர லஹு மின் அரஃபா இலா அரஃபா, இந்த அரஃபாவிலிருந்து அடுத்த அரஃபா நாள் வரை அவருடைய சிறு பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கைக்குரியவர்களே, அரஃபா தினத்தில் நாம் நம்முடைய வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டும். யாரிடத்திலும் கோபமடைந்து நாம் வார்த்தைகளை அள்ளி வீசக்கூடாது. நம்முடைய நாவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தவறான வார்த்தைகளையோ அநாகரிகமான வார்த்தைகளையோ அவசியமில்லாத வார்த்தைகளையோ நம்முடைய நாவினால் நாம் பேசிவிடக் கூடாது. நம்முடைய பார்வையினால் நாம் தேவையில்லாததை பார்க்கவும் கூடாது. நம்முடைய காதுகளையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இப்படி நாம் செய்துவிட்டால், அரஃபா தினத்திலே நாம் செய்து கொண்டால், நம்முடைய உறுப்புகளை நாம் பாதுகாத்துக் கொண்டால் அடுத்த அரஃபா வரை சிறு பாவங்கள் செய்யப்படாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் அந்த வாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களை, இன்னும் நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள். அரஃபா தினத்துடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது சொல்கின்றார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே ஒரு வசனத்தை இறக்கி கொடுத்துள்ளான். குர்ஆனிலே ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி கொடுத்துள்ளான். அந்த வசனத்துடைய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லுகின்றார், நாளை மறுமையிலே அல்லாஹ் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆரம்பத்திலே மனித சமுதாயத்தை படைப்பதற்காக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு உயிர் கொடுத்து அவருடைய முதுகுத்தண்டை அல்லாஹ் தடவுகின்றார். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களுடைய ஹதீஸ்களிலே நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் முதன் முதலாக படைத்து தன்னுடைய ரூஹி ஊதி அவருடைய முதுகந்தண்டை அல்லாஹ் தடவுகின்றான். முதுகந்தண்டிலிருந்து கியாமத்தினால் வரை அவருடைய முதுகந்தண்டிலிருந்து வெளியாகக்கூடிய பிச்சலங்கள் சமுதாய மக்கள் அத்தனையும் அல்லாஹ் வெளியாக்கி காட்டுகின்றான். யாரிடத்திலே? நபி அவர்களுக்கு, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பார்வையிலே அல்லாஹ் காட்டுகின்றான். முதுகத்தண்டிலிருந்து அத்தனை ரூகுகளும் வெளியாகின்றது. கியாமத்தினால் வரை வரக்கூடிய அத்தனை உயிர்களையும் மனித சமுதாயத்தையும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கண்களில் அல்லாஹ் காட்டுகின்றான். அதை வெளியாக்கி அவர்கள் அத்தனை பேர்களிடத்திலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு உறுதிமொழி வாங்குகின்றான், வாக்குறுதி வாங்குகின்றான், உடன்படிக்கை செய்கின்றான். உடன்படிக்கை செய்து அந்த உடன்படிக்கைக்காக யாரையெல்லாம் அவன் வெளியாக்கினானோ, படைக்கப் போகின்றானோ அந்த படைப்பினங்களிடத்திலேயே அவர்களையே சாட்சியாக முன்வைத்து அவரிடத்திலே அல்லாஹ் வாக்குறுதி வாங்குகின்றான். அந்த வாக்குறுதி வாங்கிய இடம் இருக்கின்றது, அது அரஃபா மைதானம் என்பதாக அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த குர்ஆன் வசனத்திற்கு விளக்கம் தருகின்றார்கள் என்று நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கின்றான், வஇதா அகத ரப்புக மின் பனி ஆதம மின் ஸுஹூரிஹிம் வ ஸுர்ரிய்யத்திஹிம் வ அஷ்ஹதுஹும் அலா அன்ஃபுஸிஹிம் அலஸ்து பிரப்பிக்கும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். ஆதமுடைய மக்களை அவருடைய முதுகுத்தண்டிலிருந்து நாங்கள் தடவினோம், தடவி அவர்களை வெளியாக்கிய அந்த நேரத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள், நினைவு கூறுங்கள் என்று நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான். மின் ஸுஹூரிஹிம் வ ஸுர்ரிய்யத்திஹிம் வ அஷ்ஹதுஹும் அலா அன்ஃபுஸிஹிம், அவரிடத்திலே ஒவ்வொரு ஆத்மாவிடத்திலும் நப்சிடத்திலும் நாம் உறுதிமொழி வாங்கினோம் அல்லவா, சாட்சி வைத்து அவர்களையே சாட்சியாக முன்வைத்து அவரிடத்தில் அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பு தானே என்று நான் வாக்குறுதி வாங்கினேன். இதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள்? காலோ பலா ஷஹிதனா அன் தகூலு யௌமல் கியாமத்தி இன்னா குன்னா அன் ஹாதா காஃபிலீன். அவர்கள் சொல்லுவார்கள், ஆம் யா அல்லாஹ், நீதான் எங்களுடைய ரப்பு என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், நாங்கள் ஒப்புக்கொள்கின்றோம், உனக்கு நாங்கள் வாக்கு கொடுக்கின்றோம், நீதான் எங்களுடைய ரப்பு, உன்னை தவிர வேறு எந்த ரப்பும் கிடையாது என்பதை நாங்கள் வாக்குறுதி கொடுக்கின்றோம் என்று நாம் அன்றைக்கே நாம் ஆலமுல் பர்ஸக் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்திற்கு வருகை தருவதற்கு முன்பதாகவே நம்முடைய தந்தையார் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த நேரத்திலேயே அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்ட வாக்குறுதிக்கு நாம் வாக்கு கொடுத்து விட்டு தான் வந்திருக்கின்றோம். அலஸ்து பிரப்பிக்கும் என்று நீதான் ரப்பு என்பதாக அவனிடத்திலே நாம் வாக்கு கொடுத்துள்ளோம். அந்த வாக்கு உறுதி வாங்கிய அந்த இடம் இருக்கின்றதே, அது அரஃபா மைதானம். அரஃபா நாளில்தான் அல்லாஹுக்கும் அந்த மனித சமுதாயத்திற்கும் உரையாடல் நடந்தது என்று அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் தப்சீரிலே பார்க்கின்றோம். ஆக சங்கைக்குரியவர்களே, எவ்வளவு அற்புதமான சிறப்பு கொண்ட அந்த அரஃபா நாளை நாம் எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆட்டம் பாட்டம் எல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் கிடையாது. ஆனால் நாம் நம்முடைய அந்த பெருநாட்களை, இவ்வளவு சிறப்பு மிக்க நாட்களை நாம் எப்படி கொண்டாட வேண்டும்? அமைதியான முறையிலே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வணக்க வழிபாடுகளை செய்வதன் மூலியமாகத்தான் நாம் அதை கொண்டாட வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. அதிலே ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு வணக்கம் நாம் அதிகமாக நோன்புகள் நோற்பது, குறிப்பாக அரஃபா தினத்தின் நோன்புகள் மிக மிக முக்கியமான நோன்புகளாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், சியாம் யௌமி அரஃபா இன்னி அஹதஸிது அலல்லாஹ் யுகஃபிர சனத்திலத்தி கபலா வ சனத்திலத்தி பஅதா. பெருமானார் சொன்னார்கள், அரஃபா தினத்தின் நோன்பு இருக்கின்றது, முந்திய ஒரு வருடத்தின் பிந்திய ஒரு வருடத்தின் பாவங்களுக்கு பரிகாரமாகும் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், நாம் விளங்க வேண்டும். ஒரு வருடம் அல்ல, 2 வருடத்தின் பாவங்களுக்கு பரிகாரம் நம்முடைய அரஃபா நாளின் ஒரு நாள் நோன்பு என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். முந்தைய ஒரு வருடத்தின் பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுகின்றன, பிந்திய ஒரு வருடத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. நமக்கு சந்தேகம் வரலாம், முந்திய பாவங்கள் என்று சொன்னால் நாம் முன்னால் செய்த பாவங்கள் என்று நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஆனால் பிந்திய பாவங்கள் என்று சொன்னால் என்ன? அதிலே நம்முடைய முன்னோர்கள் சூப்பியாக்கள் நமக்கு விளக்கம் தருகின்றார்கள். பிந்திய பாவங்கள் என்று சொன்னால் இனிமேல் சிறு பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படாமல் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதே போல நாம் தவறுகள் செய்யக்கூடிய நேரத்திலே உடனுக்குடனாக அந்த தவறுகளுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு கேட்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தௌபா செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்துடுவான் என்பதாக இரண்டு செய்திகளை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆக முந்திய ஒரு வருடத்தின் பிந்திய ஒரு வருடத்தின் பாவங்களுக்குரிய பரிகாரமாக அரஃபா நாளின் நோன்பு இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சங்கியர்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொல்லுகின்றார்கள், சொர்க்கத்திலே ஒரு மாளிகை உண்டு. சஹாபாக்களிடத்திலே தங்களுடைய அருமை மனைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே பெருமானார் சொல்லுகின்றார்கள், அன்னை ஆயிஷாவே, அருமை மனைவி ஆயிஷாவே, சொர்க்கத்திலே ஒரு மாளிகை உண்டு. அந்த மாளிகை எப்படிப்பட்டது தெரியுமா? முத்துக்களாலும் மரகதங்கள், மாணிக்கம், பவளம் போன்ற பெரும் பெரும் நவரத்தினங்களை கொண்டு உயர்ந்த பொருட்களை கொண்டு வஸ்துக்களை கொண்டு உருவாக்கப்பட்ட அந்த மாளிகை அற்புதமாக இருக்கும். அந்த மாளிகையை பார்ப்பவர்கள் அத்தனை பேர்களும் இந்த மாளிகை எனக்குரியதாக இருக்க வேண்டுமே என்று அவர்கள் பேராசைப்படுவார்கள் என்று பெருமானார் சொல்லிவிட்டு நிறுத்தும் பொழுது அன்னை அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், அந்த மாளிகை யாருக்குரியது? அந்த மாளிகை யாருக்குரியது? யார் அந்த மாளிகை பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அரஃபா தினத்தில் யார் நோன்பு வைக்கின்றார்களோ அவர்களுக்குரியதான் அந்த மாளிகை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, அரஃபா தினத்தின் நோன்பை நாம் நோற்றால் நிச்சயமாக இந்த முத்துக்கள், மாணிக்கம், மரகதம் பவனங்களால் உருவாக்கப்பட்ட மாளிகை நமக்கு நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே கிடைக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்திரு புரிவானாக. பெருமானார் இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு இன்னும் சொல்லுகின்றார்கள், யார் அரஃபா நாளில் நோன்பு வைக்கின்றார்களோ அவர்களுக்கு அன்றைய நாளின் காலையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மையின் வாசல்களில் 30 அல்லாஹ் திறந்து விடுகின்றான்.
நன்மையின் வாசல்களில் 30 வாசல்களை அல்லாஹ் திறந்து விட்டு தீமையின் வாசல்களில் 30 அவன் அடைத்து விடுகின்றான். அதிலே மிக முக்கியமானது நன்மைகளின் வாசல் என்று சொல்லும் பொழுது 30 வாசல்களை குறிப்பிடும் பொழுது முஹத்திஸீன்கள், இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தரக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், மன நிம்மதியை அல்லாஹ் 30இல் ஒன்றாக வைத்துள்ளார். சங்கைக்குரியவர்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த மன நிம்மதியை தேடித்தான் நாம் உலகம் முழுக்க தேடிக்கொண்டிருக்கின்றோம், ஓடிக்கொண்டிருக்கின்றோம். மன நிம்மதி எங்கே கிடைக்கும் என்பதாக நாம் நிம்மதியை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நிம்மதி எங்கே இருக்கிறது என்பதை அல்லாஹும் ரசூலும் நமக்கு அழகாக வழிகாட்டுகின்றார்கள். நாம் அரஃபா நாளில் நோன்பு நோற்றால் 30 விதமான நன்மையான வாசல்களை அல்லாஹ் திறந்திருக்கின்றான். அதில் ஒன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானார் சொல்லுவார்கள், நிம்மதி, மன நிம்மதியை அல்லாஹ் தருகின்றான். அதே சமயத்திலே தீமையின் வாசல்கள் மூடப்படுகின்றன என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எவ்வளவு அற்புதமிக்க சிறப்பான அந்த அரஃபா நாளை நாம் பெறக்கூடிய நேரத்திலே நாம் அதிகம் அதிகமாக அதிலே நல்ல வணக்கங்களையும் இபாதத்துகளையும் அல்லாஹுக்கு பொருத்தமான வணக்கங்களை நாம் செய்ய வேண்டும். துல்ஹஜ் மாதத்திலே முதல் 9 நாட்கள் நம்மால் முடிந்தவரை நோன்புகள் நோக்க வேண்டும். பிறை 9 அவசியமாக எல்லோருமே நோன்பு நோக்கக்கூடிய, அரஃபா தினத்தில் நோன்பு நோக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி பெருமானாருடைய பிரியத்தையும் முஹப்பத்தையும் ஷஃபாத்தையும் பெறும் நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதிகளையும் ஏழைகளையும் குடும்பத்தார்களையும் பெற்றோர்களையும் அரவணைத்து வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை சோதனைகள், சிரமங்கள், செலவுகள், கஷ்டங்களிலிருந்தும் வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் உலகத்தின் எல்லா திசைகளிலிருந்தும் நம்மை நோக்கி வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்தும் படுக்கையில் விழுந்து விடாமல் எல்லா விதமான பலா முசீபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் எதிரிகளின் துன்பங்கள் துயரங்களிலிருந்தும் சூழ்ச்சிகளிலிருந்தும் முழுமையான பாதுகாப்பை அல்லாஹ் தன்னுடைய படைப்பினங்களின் தீங்குகள் பித்தனாக்களை விட்டும் முழுமையான பாதுகாப்பை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவாராக. கடன் இல்லாமல் கையேந்தாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரௌதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. ஈருலகத்தென்றல் சய்யிதுல் முர்சலீன் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய நல்ல நசீபை தந்தல் புரிவானாக. வாஹிர் துவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.